அனைவருக்கும் வணக்கம் பிள்ளைகள். 2024இல் தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கான சுற்றாடல் சார் இறுதி கருத்தரங்கு வினாக்களும் விடைகளும். ஈவினிங் ஸ்டார் என அழைக்கப்படும் கோள் யாது? சரியான விடை வெள்ளி. கேத்தலின் மூக்கினூடாக வெளிவரும் நீராவி படுமாறு உலோகத்தகடு ஒன்று பிடிக்கப்பட்டுள்ளதை படம் காட்டுகின்றது. இங்கு உலோகத்தகடு நீராவியை திசை மாற்றுகின்றது, நீராவியை குளிரச் செய்கிறது, நீரை நீராவியாக மாற்றுகிறது. சரியான விடை நீராவியை குளிரச் செய்கிறது. இலங்கையின் தேசப்படத்தில் நிழற்றி காட்டப்பட்டுள்ள மாகாணங்கள் எவை? வடமத்திய மாகாணம், வடமேல் மாகாணம், வடமத்திய மாகாணம், மேல் மாகாணம், மேல் மாகாணம், சப்ரகமுவ மாகாணம். சரியான விடை வடமத்திய மாகாணம், மேல் மாகாணம். எண்ணெய் பிழிவதற்கு பயன்படுத்தப்படும் உபகரணம் செக்கு, வனசில்லு, பட்டறை. சரியான விடை செக்கு. முற்காலத்தில் சேனை பயிற்சிகையில் ஈடுபட்ட எமது முன்னோர் விதைப்பு செய்து வெளியேறும் தினத்தில் செய்தது காவற்பாடல் பாடல், பார்கட்டல், தீவ குடிசை அமைத்தல். சரியான விடை தீவ குடிசை அமைத்தல். ஊனுண்ணும் விலங்குகள் காட்டில் வாழும் தாவரம் உண்ணும் விலங்குகளை உணவாக உட்கொள்வதால் நடைபெறுவது யாது? தாவரம் உண்ணும் விலங்குகள் அழிந்துவிடும். காட்டில் பிராணிகளின் எண்ணிக்கை கட்டுப்படுத்தப்பட்டு சூழல் சமநிலை பேணப்படும். தாவரம் உண்ணும் விலங்குகள் அதிகம் கொல்லப்படுவதால் காட்டு மரங்கள் அளவுக்கு அதிகமாக பெருகும். சரியான விடை காட்டில் பிராணிகளின் எண்ணிக்கை கட்டுப்படுத்தப்பட்டு சூழல் சமநிலை பேணப்படும்.
இளஞ்சிவப்பு படிகல் மலை, நாகமர பூங்கா என்பன காணப்படும் மாவட்டம் மாகாணம் முறையே நுவரெலியா மத்திய மாகாணம், அனுராதபுரம் வடமத்திய மாகாணம், பொலனறுவை வடமத்திய மாகாணம். சரியான விடை அனுராதபுரம் வடமத்திய மாகாணம். இலங்கை ஒலிம்பிக் பதக்கங்களை பெற்றுக்கொண்ட ஆண்டுகள் முறையே 1952, 2002, 1948, 2000, 1947, 2012. சரியான விடை 1948, 2000. பெரிய நீர்த்தேக்கம் ஒன்றின் அணைக்கட்டு காணப்பட வேண்டிய முறை. அடிப்பகுதி அகலமாக காணப்படும். இரண்டாவது விடை. மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக அறிவிக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் யாது? 1929, 1986, 1996. சரியான விடை 1996. 2024ஆம் ஆண்டில் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்ற நாடு யாது? 1 பிரேசில், இரண்டாவது அமெரிக்கா, 3 பிரான்ஸ். சரியான விடை பிரான்ஸ். போதைப் பொருளினை தடுப்பதற்காக தற்போது மேற்கொள்ளப்படும் நடவடிக்கையின் பெயர். போதைப்பொருள் ஒழிப்பு, யுக்திய நடவடிக்கை, சாகித்திய நடவடிக்கை. சரியான விடை யுக்திய நடவடிக்கை. தரம் 5இல் கல்வி கற்கும் மாணவன் ஒருவன் நீல நிறச் சாயம் இடப்பட்ட தண்ணீர் உள்ள கண்ணாடி குவளை ஒன்றினுள் சில பனிக்கட்டி துண்டுகளை இட்டு பரிசோதனை ஒன்றை செய்தால் இதிலிருந்து அம்மாணவன் கற்றுக்கொண்ட விடயம். 1. கண்ணாடி குவளையில் இருந்து நீல நிற நீர் வெளியேறும். குவளையின் வெளிப்புறத்தில் நீர்த்துளிகள் தோன்றுதல். பனிக்கட்டி விரைவாக கரையும். சரியான விடை குவளையின் வெளிப்புறத்தில் நீர்த்துளிகள் தோன்றுதல்.
வெளிநாட்டில் வசிக்கும் ஒருவருக்கு உங்கள் புகைப்படத்தை மிக விரைவாக அனுப்புவதற்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மிகவும் பொருத்தமான முறை பின்வருவனவற்றுள் எது? விரைவு தபால், கடுகதி தபால், மின்னஞ்சல். சரியான விடை மின்னஞ்சல். 2024ஆம் ஆண்டு இந்தியாவின் விண்வெளி ஆய்வு மையம் மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதி உள்ளதா என அறிய செவ்வாய் கோளுக்கு அனுப்பிய விண்கலத்தின் பெயர் யாது? முதலாவது விடை ஸ்ட்ரோ, அடுத்தது மங்கள்யான், ஆதித்யா. சரியான விடை மங்கள்யான். சூரியனிலிருந்து எத்தனை கிலோமீட்டர் தூரத்தில் பூமி அமைந்துள்ளது? 150.6 million kilometre, 149.6 million kilometre, 57.91 million kilometre. சரியான விடை 149.6 மில்லியன் கிலோமீட்டர். இலங்கையின் நாணயத்தாள்களில் கையொப்பம் இடுபவர் அல்லாதவர் நிதியமைச்சர், மத்திய வங்கி ஆளுநர், ஜனாதிபதி. சரியான விடை ஜனாதிபதி. பருவகால சீட்டினை வழங்கும் சேவை நிறுவனம் பின்வருவனவற்றுள் யாது? பிரதேச செயலகம், இலங்கை போக்குவரத்து சபை, அஞ்சல் திணைக்களம். சரியான விடை இலங்கை போக்குவரத்து சபை. பின்வருவனவற்றில் நண்பகலில் இரவில் மலரும் மலர்கள் முறையே முல்லை தாமரை, கொடித்தோடை பவளமல்லிகை, செவ்வந்தி கடுபுல். சரியான விடை கொடித்தோடை பவளமல்லிகை. இலங்கையில் தேசிய கொடியில் காருண்யம், இரக்கம், திருப்தி, பற்றின்மை ஆகிய பண்புகளை குறிப்பது 4 இனத்தவர்கள், 4 நிறங்கள், 4 அரச இலைகள். சரியான விடை 4 அரச இலைகள்.
பங்குனி மற்றும் சித்திரை மாதங்களில் பூ பூக்கும் தாவரங்கள் முறையே வாகை விழா, முள்முருங்கு பாலை, பாலை முள்முருங்கு. சரியான விடை பாலை முள்முருங்கு. ஔடத பானம் தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படும் பூக்களை கொண்ட தொகுதி நந்தியாவட்டை மலர், கண்டித்தாவரம், கடுபுல் மலர், நாகலிங்கப்பூ, வில்வம்பூ, பொன்னாவரைப்பூ. சரியான விடை வில்வம்பூ, பொன்னாவரைப்பூ. குளம்புகளை கொண்ட பிராணிகள் பின்வருவனவற்றில் எவை? யானை, புலி, குதிரை, எருது, நரி, கரடி. சரியான விடை குதிரை, எருது. இலங்கையின் பாராளுமன்றத்தினை சுற்றி ஓடும் ஓயா யாது? தியவன் ஓயா, கிரிந்தி ஓயா, மல்வத்து ஓயா. சரியான விடை தியவன் ஓயா. வேர் மூலம் வளியிலுள்ள நீரை உறிஞ்சிக் கொண்டு மற்றுமோர் தாவரத்தின் தண்டில் வாழும் தாவரம் யாது? கடுபுல், பூசணி, ஓக்கிட். சரியான விடை ஓக்கிட். பௌத்த மதத்தினரின் புனித நூல் மகாவம்சம், தீபவம்சம், திரிபீடகம். சரியான விடை திரிபீடகம். வெள்ளிகோள் சூரியனை சுற்றி வர எடுக்கும் காலம் யாது? 225 நாட்கள், 365 நாட்கள், 345 நாட்கள். சரியான விடை 225 நாட்கள். சூரிய குடும்பத்தில் மிகவும் வெப்பமான கோள் யாது? வெள்ளி, புதன், வியாழன். சரியான விடை வெள்ளி.
உருவில் காட்டப்பட்டுள்ள முறைக்கேற்ப ஏ, பி ஆகிய இரண்டு கண்ணாடி குவளைகளில் சுத்தமான நீரும் உப்பு கரைத்த நீரும் ஊற்றப்பட்டுள்ளன. ஏ, பி ஆகிய இரண்டு கண்ணாடி குவளைகளில் இரு புதிய முட்டைகள் இடப்பட்டுள்ளன. அதன்படி கீழே தரப்பட்டுள்ள ஏ கண்ணாடி குவளையில் உள்ள முட்டை நீரில் மிதக்கும், பி கண்ணாடியில் உள்ள முட்டை நீரில் அமிழும். இரு முட்டைகளும் நீரில் மிதக்கும். ஏ கண்ணாடி குவளையில் உள்ள முட்டை நீரில் அமிழும், பி கண்ணாடியில் உள்ள முட்டை நீரில் மிதக்கும். சரியான விடை ஏ கண்ணாடி குவளையில் உள்ள முட்டை நீரில் அமிழும், பி கண்ணாடி குவளையில் உள்ள முட்டை நீரில் மிதக்கும். குறித்த ஒரு ஊருக்குள் நுளம்புகள் பரவும் இடங்களை பார்வையிடுவதற்கு பொது சுகாதார பரிசோதகர் நாளை வருகை தர உள்ளார் என்பதை அறிவிக்க பொருத்தமான ஊடகம் யாது? வானொலி, தொலைக்காட்சி, ஒலிபெருக்கி. சரியான விடை ஒலிபெருக்கி.